அன்பான மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் வரலாறு அலகு இரண்டு இரு உலகப் போர்களுக்கு இடையில் உலகம் என்ற தலைப்பின் கீழே தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். கற்றல் விளைவுகள்: இந்தியா, தென் அமெரிக்கா, கென்யா, இந்தோசீனா போன்ற நாடுகளில் உள்ள ஐரோப்பிய தேசியவாதத்தை காலனித்துவ தேசியவாதத்துடன் ஒப்பிடுதல். இதனுடைய கடின பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலனி ஆதிக்கமும் காலனிய நீக்க செயல்பாடுகளும் பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். துணைத்தலைப்பு, இதில் மூன்று துணைத்தலைப்புகள் இருக்கின்றது. ஒன்று, ஆசியாவில் காலனிய எதிர்ப்பு இயக்கங்களும் காலனிய நீக்க செயல்பாடுகளும், ஆப்பிரிக்காவில் காலனிய எதிர்ப்பு இயக்கங்கள், தென் அமெரிக்காவில் அரசியல் வளர்ச்சி போக்குகள். இரு உலகப் போர்களுக்கு இடையில் உலகம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். ஐரோப்பிய நாடுகள் ஏகாதிபத்தியத்தை அடித்தளமாக கொண்டிருந்த நாடுகளாக இருந்தாலும் கூட இந்த முதல் உலகப் போர் முடிஞ்ச உடனே முதலாளித்துவ முறை வந்து முற்றிலுமாக தகர்ந்தது. ஐரோப்பிய நாடுகள் அரசியல் ரீதியாகவும் நிதி சார்ந்த வகையிலும் பெரும் பாதிப்படைந்தது. காலனித்துவ நாடுகளும் சமூக பொருளாதார ரீதியாக மிகவும் பாதிப்படைந்திருந்தது. அந்த நாடுகளிலிருந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் செல்வ வளத்தையெல்லாம் சுரண்ட ஆரம்பித்தார்கள். அப்போ முதல் உலக போரை போரினால் காலனி ஆதிக்க சக்திகளும் வலிமை குன்றியது. இதனால் தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் ஆப்பிரிக்க நாடுகளும் காலனி ஆதிக்க சக்தியிலிருந்து தங்களை விடுவிக்கவும் தனித்தன்மை வாய்ந்த ஒரு தேசியம் உருவாகவும் சமூக அரசியல் வளர்ச்சியை நோக்கி தங்கள் கவனத்தை திருப்பினார்கள். இந்த பாடப்பகுதியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். செயல்பாடுகள் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது எப்படி எளிமையாக கற்றுக்கொள்ளலாம்ங்கிற பற்றியெல்லாம் இப்போ நாம் பார்க்க போகிறோம். துணைத்தலைப்பு ஒன்று, ஆசியாவில் காலனிய எதிர்ப்பு இயக்கங்களும் காலனிய நீக்க செயல்பாடுகளும் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இதில் பிரெஞ்சு இந்தோச்சீனாவை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்தோச்சீனா என்பது இன்றைக்கு என்னெல்லாம் இருக்குது, எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாவோஸ், கம்போடியா, வியட்நாம். நீங்கள் வரைபடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மூன்றும் தான் அன்றைக்கு இந்தோச்சீனாவாக இருந்தது. இந்த இந்தோச்சீனா யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட கட்டுப்பாட்டில் கீழே இருந்தது. இந்தோச்சீனர்கள் பிரெஞ்சு மொழியும் பண்பாடும் தங்கள் மீது திணிக்கப்படுவதை அவர்கள் உணர்ந்தார்கள். அது மட்டும் இல்லை, இப்போ இந்தோச்சீனாவை பிரெஞ்சுக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா முதல் உலகப் போரில் ஈடுபடுத்தினாங்க. போரில் ஈடுபட்ட நேரடி அனுபவத்தினுடனும் பக்கத்து நாடான சீனாவிடமிருந்து கம்யூனிஸ்ட் சிந்தனைகளுடனும் அவர்கள் நாடு திரும்பினார்கள். அது மட்டும் இல்லை, தங்களுடைய செல்வம் முழுவதுமே காலனியாதிக்க சக்திக்கே பயன்படுவதை உணர்ந்த இந்தோச்சீனர்கள் தாங்களும் விடுதலை பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்க. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வியட்நாம் தேசிய கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குனாங்க. இந்த கட்சியில் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணக்காரங்களும் இருந்தாங்க, நடுத்தர மக்களும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வியட்நாம் இராணுவ வீரர்கள் புரட்சி செஞ்சாங்க. இந்த புரட்சியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெஞ்சு கவர்னர் ஜெனரலை கொலை செய்வதற்கான முயற்சி செஞ்சாங்க. ஆனால் இந்த முயற்சி என்ன செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியில் முடிந்தது. புரட்சியாளர்கள் ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்ட நிகழ்வுக்கு வெள்ளை பயங்கரவாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வெள்ளை பயங்கரவாதத்துக்கு அப்புறம்தான் ஒருத்தர் வர்றாரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோசிமின். அந்த கோசிமின் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் விடுதலைக்காக காந்தியடிகள் எப்படி போராட்டங்களை ந முன்னின்று நடத்தினாரோ அதே மாதிரி பிரான்ஸில் கோசிமின் அவர்கள் இந்த போராட்டங்களை எல்லாம் முன்னின்று நடத்தினார். சரி, இந்த கோசிமின் அப்படி எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோசிமின் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் டோங்கிங்கில் பிறந்தார். தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் ஐரோப்பா சென்றார். லண்டன் வினவு விடுதி ஒன்றில் சமையல் கலைஞராக பணியாற்றிய பின் அவர் பாரிஸ் சென்றார். பாரிஸ் அமைதி மாநாட்டில் வியட்நாமின் சுதந்திரத்திற்காக ஆதரவு திரட்டினார். விசாரணையில் பிரெஞ்சு காலனி ஆதிக்கம் அப்படிங்கிற ஒரு சிற்றேடு தான் அவரை மக்களிடம் தேசியவாதி ஆக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவர் வந்து பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கியவர்களில் ஒருவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புரட்சிகர இளைஞர் இயக்கம் எனும் அமைப்பை நிறுவினார். அடுத்து கோசிமினும் அவருடைய தோழர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் வியட்நாம் விடுதலை சங்கம் எனும் அமைப்பை நிறுவி வியட்நாமின் விடுதலையை முன்னெடுத்தார்கள். இவ்வாறாக இந்தோ சீனா பிரான்சின் கட்டுப்பாட்டிலிருந்து தங்களை முழுமையாக விடுவித்துக் கொண்டது. கடின பகுதியை எளிமையாக கற்றுக்கொள்வதற்கு செயல்பாடுகள் மூலம் கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது முதல் செயல்பாடை நம்ம பார்க்க போகிறோம். கீழ்கண்ட குறிப்புகளை பயன்படுத்தி விடுபட்ட இடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்போ ஒரு ஏழு குறிப்புகள் கொடுத்திருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்புகள் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியட்நாம் விடுதலை சங்கம், விசாரணையில் பிரெஞ்சு காலனி ஆதிக்கம், வெள்ளை பயங்கரவாதம், புரட்சிகர இளைஞர் இயக்கம், கம்யூனிச வியட்நாம் தேசிய கட்சி, இராணுவ. இதுதான் ஏழு குறிப்புகள். இந்த ஏழு குறிப்புகளை பயன்படுத்தி கீழ்கண்ட வினாக்களுக்கு நாம் விடையளிக்க வேண்டும். ஒன்றாவது கேள்வி, சீனாவிலிருந்து டேஸ் சிந்தனைகள் பரவியது. இதற்கான விடை கம்யூனிச. இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் உருவாக்கப்பட்ட கட்சி டேஸ் மக்கள் தொகையில் பணக்காரர்களையும் நடுத்தர மக்களையும் கொண்டிருந்தது. இதற்கான விடை வியட்நாம் தேசிய கட்சி. மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வியட்நாம் வீரர்கள் டேஸ் புரட்சி செய்தனர், இராணுவ புரட்சி செய்தனர். இதுதான் இதுக்கான ஆன்சர். நான்கு, புரட்சியாளர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்ட நிகழ்வு டேஸ். விடை வெள்ளை பயங்கரவாதம். ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் கோசிமின்னும் அவருடைய தோழர்களும் டேஸ் அமைப்பை நிறுவினர். வியட்நாம் விடுதலை சங்கம் என்னும் அமைப்பை நிறுவினார்கள். ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோசிமின் டேஸ் அமைப்பை நிறுவினார். புரட்சிகர இளைஞர் இயக்கம். இதுதான் இதற்கான விடை. ஏழு, கோசிமின் டேஸ் எனும் சிற்றேடு அவரை நன்கு அறியப்பட்ட வியட்நாமிய தேசியவாதி ஆக்கியது. இதற்கான விடை விசாரணையில் பிரெஞ்சு காலனி ஆதிக்கம் என்பதுதான் இதற்கான விடை. இந்த செயல்பாடுகள் மூலம் பிரெஞ்சு இந்தோசீனா என்ற காலனி ஆதிக்க நீக்க செயல்பாடுகளை பற்றி எளிமையாக நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். ஆசியாவில் காலனி ஆதிக்கம் நீக்கத்தில் இப்போ பிரெஞ்சு இந்தோசீனா பார்த்தோம். அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காலனி ஆதிக்க நீக்கம், இதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஆங்கில அரசு மாகாணங்களில் இரட்டையாட்சி முறையை அறிமுகம் செய்தது. வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல இரட்டையாட்சி முறையை அறிமுகம் செய்தது. இந்த சட்டம் என்ன சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட மாகாண சட்டசபைகளுக்கும் மாற்று அதிகார பட்டியலில் வரும் சில துறைகளை அமைச்சர்களை நிர்வகிக்கவும் வழிவகை செய்தது. இந்திய தேசிய காங்கிரசுக்கு ஆங்கில அரசு கொண்டு வந்த இரட்டை ஆட்சி முறை பிடிக்கலை. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை ஆட்சி முறையை மறுத்தார்கள். சட்டசபையையும் அவர்கள் புறக்கணிக்க முடிவு செய்தார்கள். அதுக்கடுத்து இந்தியாவை தொழில்மயமாக்கும் நடவடிக்கைகளில் ஆங்கில அரசு சில குறைபாடுகளை செய்தது. சர்க்கரை, சிமெண்ட்டு, சில வேதியியல் பொருட்களுக்கு எதிர்மறையான பாகுபாட்டு மனப்பான்மையோடு ஆங்கில அரசு பாதுகாப்பு கொடுத்ததை தவிர காலனிய பொருளாதார கொள்கையில் அரசு எந்த விதமான மாற்றமும் செய்யலை. அது மட்டும் இல்லை, உள்நாடு தொழில்களை பொறுத்த மட்டில் தொழில்நுட்பம் சார்ந்த அறிவுரைகளும் கல்வியும் வழங்கினாங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கு அரசு வந்து உதவி செய்தது. ஆனால் அது கூட இங்கே உள்ள ஆங்கில நிறுவனங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கு தன்னுடைய எதிர்ப்பை காட்டியது. பொருளாதார பெருமந்தத்தின் போது இந்தியாவினுடைய பொருளாதார நிலைமை எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பொருளாதார பெருமந்தம் ஆங்கிலேய வணிகத்திலும் எதிரொலித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஒட்டாவா அப்படிங்கிற இடத்துல ஒரு பொருளாதார மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்தியா உட்பட எல்லா காலனித்துவ நாடுகளும் கலந்து கொண்டன. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏனைய நாட்டு பொருட்களை காட்டிலும் இங்கிலாந்து பொருட்களுக்கு முன்னுரிமை வழங்க ஒத்துக்கொண்டது. அது மட்டும் இல்லை, ஆங்கில அரசு இந்தியா மீது வரவு செலவு கொ சமன்படுத்தும் கொள்கை, சுங்க வரிகளை அதிகரித்தல், இங்கிலாந்துக்கு தங்கம் ஏற்றுமதி, இந்திய காகித பணத்தினுடைய மதிப்பை கூட்டினாங்க, இந்திய அரசு பின்பற்றிய அந்நிய செலவாணி மாற்றுக் கொள்கை, இது எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில அரசுக்கு எதிரான அரசியல் போராட்டங்களை தீவிரப்படுத்தியது. அடுத்ததாக இந்திய வேளாண்மை மீது எத்தகைய தாக்கத்தை இந்த பொருளாதார பெருமந்தம் ஏற்படுத்தியது அப்படின்னு பார்த்தோம்னா, பொருளாதார பெருமந்தம் இந்திய வேளாண்மைக்கும் உள்நாட்டு உற்பத்தி தொழில்களுக்கும் மரண அடியை கொடுத்தது. வேளாண் உற்பத்தி பொருட்களின் விலை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதியாக குறைஞ்சிருச்சு. ஆனால் குத்தகை தொகையில் எந்த விதமான மாற்றமும் செய்யலை. அது மட்டும் இல்லை, அரசுக்கு மக்கள் செலுத்த வேண்டிய வரி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு மடங்காயிற்று. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க ஆங்கில அரசு. இந்த சட்டம் என்ன சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டம் உள்ளாட்சி நிறுவனங்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கியது, நேரடி தேர்தலையும் அறிமுகம் செய்தது. இந்த சட்டத்தின்படி நடத்தப்பட்ட தேர்தல்களில் இந்திய தேசிய காங்கிரஸ் பல மாநிலங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்தது. ஆனால் காங்கிரஸ் அமைச்சரவையை ஆலோசிக்காமல் ஆங்கில அரசு என்ன செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவை ஈடுபடுத்தியது. இது இந்திய தேசிய காங்கிரஸுக்கு பிடிக்கலை. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, தன்னுடைய அமைச்சரவையை ராஜினாமா செஞ்சாங்க. இவ்வாறாக இந்தியா பல போராட்டங்களுக்கு பின்னாடி காலனி ஆதிக்க சக்தியிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டது. இந்தியாவில் காலனி ஆதிக்க நீக்க என்ற தலைப்பின் கீழே நாம் இப்போ ஒரு செயல்பாடை பார்க்க போகிறோம். என்ன செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவனை தேடி. ஆசிரியர் மாணவர்களை ஐந்து குழுக்களாக பிரிக்க வேண்டும். ஐந்து தலைப்புகள் கொண்ட மின்னட்டைகளை மாணவர்களிடம் கொடுத்து அவர்களை தலைவர்களாக முன்னாடி நிற்க வைக்க வேண்டும். ஆசிரியர் மற்ற மாணவர்கள் கையில் சிறு சிறு மின்னட்டைகளை தர வேண்டும். ஆசிரியர் விசில் அடித்தவுடன் பொருத்தமான தலைப்பு கொண்ட அட்டைகள் வைத்திருக்கும் மாணவனின் பின்னால் மற்ற மாணவர்கள் நிற்க வேண்டும். எந்த குழு முதலில் சேர்கிறார்களோ அந்த குழுவே வெற்றி பெற்றவர் ஆவர். குழு தலைவர் மின்னட்டைகளை வரிசைப்படுத்தி விளக்க வேண்டும். துணைத்தலைப்பு: ஆப்பிரிக்காவில் காலனிய எதிர்ப்பு இயக்கங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்துக்கு பின்னர் தான் ஐரோப்பிய காலனிகள் ஆப்பிரிக்காவில் உருவாயின. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து ஆண்டுகளில் நடைபெற்ற பெர்லின் காலனிய மாநாட்டில் காலனியாதிக்க சக்திகள் ஆப்பிரிக்காவை எவ்வாறு தங்களுடைய செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்து கொண்டன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். தென்னாப்பிரிக்காவில் ஏற்கனவே இருந்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டச்சு குடியேறிகளின் வம்சாவளியினரே, ஆப்பிரிக்க நேர்கள் என்றும் அழைக்கப்பட்ட போயர்கள். சரி, இவர்களுடைய மொழி என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கான்ஸ். இப்போ ஆங்கிலேயர்களுக்கும் போயர்களுக்கும் இடையே போர் நடைபெற்றது. ஏன் போர் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து காலனி நாடுகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேட்டாலும் கேப் காலனி. அப்போ ஏற்கனவே ஆப்பிரிக்காவில் இருந்த ஆப்பிரிக்க நேர்களுடைய நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்வாலும் ஆரஞ்சு சுதந்திர அரசும் இந்த ரெண்டுக்கும் இடையில தான், அதாவது ஆங்கிலேயர்களுக்கும் போயர்களுக்கும் இடையே நடைபெற்றது தான் இந்த போயர் போர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த போயர் போருக்கு அடிப்படையான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் டிரான்ஸ்வால் அப்படிங்கிற பகுதியில் தங்கம் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஆங்கில சுரங்க தொழில் சார்ந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா அங்கே போய் குடியேறினாங்க. இது ஏற்கனவே அங்கே இருந்த போயர்களுக்கு பிடிக்கலை. அதனால என்ன செஞ்சாங்க, அவங்க மீது அதிக வரி வசூல் பண்ணாங்க, அரசியல் உரிமைகளும் அவங்களுக்கு மறுத்தாங்க. இதனால ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு வரைக்கும் போயர் போர்கள் நடைபெற்றது. முதல்ல போயர்கள் வெற்றி பெற்ற மாதிரி இருந்தாலும் கூட கடைசியில் தோல்வியை தழுவுனாங்க. தோல்வியை தழுவும் போது என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் கொரில்லா போர் முறையை கையாண்டாங்க. இது யாருக்கு பிடிக்கல? ஆங்கிலேயர்களுக்கு இது பிடிக்கல. அதனால என்ன பண்ணாங்க, போயர்களுடைய வயல்களையும் பயிர்களையும் நாசம் செஞ்சாங்க. பெண்களையும் குழந்தைகளையும் பாசறையில் சிறை வைத்தார்கள். உணவு கொடுக்கல, மருத்துவமும் எதுவும் செஞ்சு கொடுக்கல. சுகாதார வசதியின்மை ஆகிய பல காரணங்களால் இருபத்தி ஆறாயிரம் போயர்கள் மாண்டார்கள். போயர்களுடைய நாடு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்கனவே தெரியும், டிரான்ஸ்வாலும் ஆரஞ்சு சுதந்திர அரசும். இந்த இரு நாடுகளுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஆங்கில அரசு பொறுப்பாட்சி கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல தான் தென்னாப்பிரிக்க ஒன்றியம் உதயமானது. தென்னாப்பிரிக்காவில் தேசிய அரசியல் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னாப்பிரிக்காவில் ரெண்டு கட்சி இருந்தது. என்ன கட்சி? ஒன்று யூனியனிஸ்ட் கட்சி, இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க கட்சி. இந்த யூனியனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள். ஆப்பிரிக்க கட்சியை சேர்ந்தவங்க போயர்கள். தென்னாப்பிரிக்க கட்சியை சேர்ந்த முதல் பிரதமராக யார் இருந்தாங்கன்னா போதா. அவர் ஆங்கிலேயர் ஒத்துழைப்பையுடன் ஆட்சியை அவர் என்ன செஞ்சார், நடத்தினார். அடுத்து இந்த தென்னாப்பிரிக்கா கட்சியில் ஒரு பிரிவினர் இருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போராடும் குணமிக்கவர்கள். அவங்க ஹெர்சாக் தலைமையில் அவங்க வந்து தேசிய கட்சின்னு ஒரு கட்சியை என்ன செஞ்சாங்கன்னா ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தேசிய கட்சி நாற்பத்தி நான்கு இடங்களை கைப்பற்றியது. தென்னாப்பிரிக்க கட்சி ஸ்மட்ஸ் தலைமையில் நாற்பத்தி ஓரு இடங்களிலே வெற்றி பெற்று இருந்தாலும் கூட யூனியனிஸ்ட் கட்சி ஆதரவுடன், அதாவது ஆங்கிலேயர்கள் ஆதரவுடன் ராஜதந்திர முறையில் ஆட்சியை கைப்பற்றி கொண்டது. அடுத்ததாக தென்னாப்பிரிக்காவில் இன ஒதுக்கல் கொள்கை அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த இன ஒதுக்கல் கொள்கைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளையர்கள் வெள்ளையர் அல்லாத இனத்தவர்களை ஒதுக்கி வச்சாங்க, அதாவது தனிமைப்படுத்தி வச்சாங்க. அது மட்டும் இல்லை, வெள்ளையருக்கும் வெள்ளையர் அல்லாத இனத்தவருக்கும் இடையில திருமணங்கள் தடை செய்யப்பட்டது. வெள்ளையருக்கு வழங்கப்பட்ட கல்வியிலிருந்து ஒரு மாறுபட்ட கல்வியை தான் ஏனைய ஆப்பிரிக்கர்களுக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இயற்றப்பட்ட சட்டம் வெள்ளை மற்றும் கருப்பின விவசாயிகளை பிரித்து வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தேசிய கட்சி வெற்றி பெற்றது. யாருடைய ஆதரவுடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை இன சுரங்க தொழிலாளர்கள் ஆதரவுடன் வெற்றி பெற்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு சட்டம் கருப்பின மக்களை வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாது, தொழிற்சங்கத்தில் சேர்வது கூடாது மற்றும் அவர்களுக்கு வாக்குரிமையும் பறிக்கப்பட்டது. இவ்வாறு மண்ணின் மைந்தர்களான கருப்பின மக்களுக்கு அனைத்து உரிமைகளும் பறிக்கப்பட்டு அவர்கள் அரசியல், பொருளாதார, சமூகம் ஆகிய அனைத்து தளங்களிலும் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இப்போ தான் ஒருத்தர் வர்றாரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பின மக்களுக்காக போராடுவதற்காக ஒருத்தர் வர்றாரு. அவர் நெல்சன் மண்டேலா. இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸுக்கு தலைமையேற்று நிறைய போராட்டங்களை முன்னின்று நடத்தினார். அதனால் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸை தடை செய்து நெல்சன் மண்டேலாவை ஆங்கில அரசு சிறையில் அடைத்தது. எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓராண்டு அல்ல, ஈராண்டு அல்ல, இருபத்தி ஏழு ஆண்டுகள் அவரை சிறையில் அடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் உலக நாடுகளும் ஐக்கிய நாடு சபைகளும் சேர்ந்து ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் மீதான தடை விலக்கி கொள்ளப்பட்டது. நெல்சன் மண்டேலா விடுதலை செய்யப்பட்டார். தென்னாப்பிரிக்காவின் முதல் கருப்பின குடியரசுத் தலைவரானார். இவ்வாறு தென்னாப்பிரிக்கா பல போராட்டங்களுக்கு பின்னாடி காலனி ஆதிக்க சக்தியிலிருந்து தங்களை விடுவித்து கொண்டு இறையாண்மை பெற்ற ஒரு நாடாக மாறியது. ஆப்பிரிக்காவில் காலனிய எதிர்ப்பு இயக்கங்கள் என்ற தலைப்பிற்கு இப்போ நம்ம ஒரு செயல்பாடு பார்க்க போகிறோம். அது என்ன செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மிக எளிமையாக அதுவும் இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் குறுக்கெழுத்து புதிர். அதில் வந்து ரெண்டு விதமாக கொடுத்துருக்கேன். இடமிருந்து வலம்னு ஒரு ஒரு இதுக்கு ஒரு காலம் இருக்கும், அதுக்கடுத்து மேலிருந்து கீழ் அப்படின்னு இருக்கும். இப்போ முதல்ல வந்து இடமிருந்து வலம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தெ தென்னாப்பிரிக்காவில் குடியேறிய டேஸ் குடியேறிகளின் வம்சாவளியினரே ஆப்பிரிக்க நேர்கள் என்று அழைக்கப்பட்ட போயர்கள். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராக்கெட்டில் இதுக்கு விடை தெரியாதவங்க இந்த ப்ராக்கெட்டில் குறிப்பை வச்சு கூட நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். தொடு என்ற ஆங்கில சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடு என்ற ஆங்கில சொல்லுக்கு டச்சு. முதல் வினாவிற்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டச்சு. இரண்டாவது போயர்களது மொழி டேஸ் ஆப்பிரிக்கான்ஸ். இதை தான் நீங்கள் வந்து இடமிருந்து வலம் இரண்டாவது விடையில் எழுதுறீங்க. மூன்றாவது ஆப்பிரிக்க நேர்கள் என்று அழைக்கப்பட்ட போயர்களின் டேஸ் கட்சி. இதுக்கு வந்து விடை வந்து முதல் கேள்வியிலே இருக்குது. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்க கட்சி. நான்கு டேஸ் தேசிய காங்கிரஸ் தடை செய்யப்பட்டு நெல்சன் மண்டேலா சிறை வைக்கப்பட்டார். இதற்கு தென்னாப்பிரிக்க தேசிய காங்கிரஸ். விடையும் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்க. ஐந்து தென்னாப்பிரிக்காவில் ஆங்கிலேயர்களை கொண்ட கட்சி டேஸ். இது ஒரு ஆறு எழுத்துல வரும், யூனியனிஸ்ட் கட்சி. அது உங்களுக்கு இது வந்து யூனியனிஸ்ட் மட்டும்தான் வரும். அடுத்து எட்டு போயர்களின் போர் முறை. இது வந்து குரங்குகளின் ஒரு வகைன்னு கொடுத்துருக்கேன் ப்ராக்கெட்டில். இது என்ன போர் முறை ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா கொரில்லா.
அடுத்ததாக பனிரெண்டு, தென்னாப்பிரிக்கா டேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே மாதம் உருவா உருவானது. இதற்கு என்ன விடை? யூனியன். பதினைந்து, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் டிரான்ஸ்வால் பகுதியில் டேஸ் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு என்ன விடை? தங்கம். இப்போ இடமிருந்து வலம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் மேலிருந்து கீழ் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, போயர்கள் டேஸ் என்றும் அழைக்கப்பட்டனர், ஆப்பிரிக்க நேர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். இதுதான் ஆன்சர், ஆப்பிரிக்க நேர்கள். ஆறு, வெள்ளை இனத்தவருக்கும் வெள்ளையர் அல்லாத இனத்தவருக்கும் இடையில் டேஸ் தடை செய்யப்பட்டது. இதற்கான விடை திருமணங்கள். ஏழு, ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் தலைவரான டேஸ் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இதற்கான விடை நெல்சன். ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் டேஸ் கட்சி வெற்றி பெற்றது. இதற்கான விடை தேசிய கட்சி. அடுத்ததாக பத்து, வெள்ளையருக்கு வழங்கப்பட்ட கல்வியிலிருந்து டேஸ் கல்வியை ஏனைய ஆப்பிரிக்கர்களுக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதற்கான விடை மாறுபட்ட. பதினொன்று, டேஸ் மருத்துவ பற்றாக்குறையின் காரணமாக இருபத்தி ஆறாயிரம் போயர் மக்கள் மாண்டனர். உணவு பற்றாக்குறையின் காரணமாக. அதற்கான விடை உணவு. பதிமூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் டிரான்ஸ்வால் டேஸ் சுதந்திர அரசு ஆகிய இரு நாடுகளுக்கும் முழுமையான பொறுப்பாட்சி ஆங்கிலேயர்களால் வழங்கப்பட்டது. இதற்கான விடை ஆரஞ்சு சுதந்திர அரசு. அப்ப விடை ஆரஞ்சு. பதினான்கு, தென்னாப்பிரிக்காவில் முதல் கருப்பின குடியரசுத் தலைவர் நெல்சன் டேஸ். இதற்கான விடை மண்டேலா. அப்போ பதினான்காவது வினாவுக்கு நீங்கள் எழுத வேண்டியது மண்டேலா. இப்பொழுது தென்னாப்பிரிக்காவில் காலனி ஆதிக்க நீக்கம் பற்றி இந்த செயல்பாடுகள் மூலம் நீங்கள் எளிமையாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். துணை தலைப்பு: தென் அமெரிக்காவில் அரசியல் வளர்ச்சி போக்குகள், மாயர்களும் அஸ்டக்குகளும். ஐரோப்பியர்கள் அமெரிக்காவை கண்டுபிடிப்பதற்கு முன்னாடி அமெரிக்காவில் மூன்று விதமான நாகரிகங்கள் இருந்தன. என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா மாயா, இன்கா, அஸ்டக் போன்ற மூன்று நாகரிகங்கள் இருந்தன. பிரான்சிஸ்கோ பிசாரோ என ஸ்பானியர் தான் முதன் முதல்ல இன்கா பேரரசன் மீது படையெடுத்தார். படையெடுத்து அங்குள்ள செல்வங்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாரு. இதனால ஹைதி நாட்டு மக்களுக்கும் ஆங்கில பிரெஞ்சு காலனி ஆதிக்க சக்திகளுக்கும் இடையே கொடூரமான போர்கள் எல்லாம் நடைபெற்றது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நான்கு வரைக்கும் நவ் செயின்ட் லூவெர்தூரி என்பவரின் தலைமையில தான் போராட்டங்கள் நடைபெற்றது. இந்த போராட்டங்களுக்கு பின்னாடி தான் பிரான்சின் கட்டுப்பாட்டிலிருந்து ஹைதி மக்கள் விடுதலை பெற்றார்கள்.
ஸ்பெயின் போர்ச்சுகல் மீதான நெப்போலியன் படையெடுப்பின் தாக்கம். நெப்போலியன் ஸ்பெயின் போர்ச்சுகல் மீது படையெடுத்தார். இதுதான் சைமன் பொலிவர் அவர் தலைமையில் ஒரு ஒரு சுதந்திர உணர்வை வளர்த்தது. அதனால தான் தென் அமெரிக்க மக்கள் அவரை விடுதலை வீரர், தலை தகர்ப்பாளர் அப்படின்னு கொண்டாடினாங்க. நெப்போலியன் போர்ச்சுகலை கைப்பற்றி கொண்டார். இப்பொழுது போர்ச்சுகீசிய அரச குடும்பம் வந்து தப்பி ஓடிட்டாங்க. ஆனால் இந்த போர்ச்சுகீசிய அரச குடும்பத்தை சேர்ந்த பெட்ரோ தான் பிரேசிலுடைய சுதந்திரத்தை பிரகடனம் செய்தார். அடுத்து அமெரிக்க குடியரசுத் தலைவராக மன்றோ வராரு. இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோட்பாட்டை வெளியிடுறார். அது என்ன கோட்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் எந்த பகுதியிலும் ஐரோப்பியர்கள் தலையிட்டால் அது அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு எதிரான போராக கருதப்படும் அப்படின்னு சொன்னார். அதுக்கடுத்து இல்லை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி மன்றோ வந்து லத்தீன் அமெரிக்காவுக்காக சப்போர்ட் பண்ணாலும் கூட ஆனால் லத்தீன் அமெரிக்கா தேசியவாதிகளிடையே ஒற்றுமை இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லத்தீன் அமெரிக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றில் மத்திய அமெரிக்காவிடமிருந்து மெக்சிகோ பிரிந்தது. இந்த மத்திய அமெரிக்காவை அதுக்கப்புறம் ஐந்து குடியரசுகளாக பிரிந்தது. என்னென்ன குடியரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Costa Rica, El Salvador, Guatemala, Honduras, Nicaragua அப்படின்னு ஐந்து குடியரசுகளாக பிரிந்தது. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டில் பிரேசிலிடமிருந்து உருகுவே பிரிந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் கொலம்பியாவிலிருந்து வெனிசுலாவும் ஈக்குவடாரும் பிரிந்தது. அடுத்து அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்திய ஆர்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐரோப்பிய நாடுகள் மாதிரி அமெரிக்காவுக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாடுகளை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு. இதனால ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஸ்பானியர்களை தோற்கடித்த அமெரிக்கா கியூபாவையும் கைப்பற்றி கொண்டது, போர்ட்டோரிக்காவையும் கைப்பற்றி கொண்டது. அதுக்கடுத்து அமெரிக்கா குடியரசுத் தலைவராக யார் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூஸ்வெல்ட் வர்றாரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்றோ கோட்பாட்டில் ஒரு திருத்தம் கொண்டு வர்றாரு. என்ன திருத்தம்? லத்தீன் அமெரிக்கா விவகாரங்களில் தலையிட அமெரிக்காவுக்கு அனுமதி வழங்கும் வகையில் இந்த திருத்தத்தை மேற்கொள்றாரு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாலர் ஏகாதிபத்தியம். அது என்ன டாலர் ஏகாதிபத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாலர் ஏகாதிபத்தியம் எனும் சொல்ல தொலைதூர நாடுகளுக்கு பொருளாதார உதவி செய்வதன் மூலம் அவற்றின் மீது ஆதிக்கம் செலுத்தவும் அதை தக்க வைத்து கொள்ளவும் அமெரிக்கா பின்பற்றிய கொள்கை தான் டாலர் ஏகாதிபத்திய கொள்கை. தென் அமெரிக்காவில் பெருமந்தம். லத்தீன் அமெரிக்கா அமெரிக்காவின் தலையீட்டை எதிர்த்ததோடு டாலர் ஏகாதிபத்தியத்தையும் விரும்பலை. அதுக்கடுத்து பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் அப்படிங்கிற ஒரு குடியரசுத் தலைவர் வர்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அண்டை வீட்டுக்காரன் கொள்கை அப்படிங்கிற ஒரு கொள்கையை வெளியிடுறாரு. அந்த கொள்கையில் என்ன சொல்லியிருக்காரு? அமெரிக்கா வேற எந்த நாடு உள்நாட்டு விவகாரங்களிலும் தலையிடாது அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லை, பொருளாதார உதவிகளை செய்யவும் அவர் என்ன செஞ்சார்? ஒத்துக்கொண்டார். இவ்வாறாக லத்தீன் அமெரிக்கா பல வகையான போராட்டங்களுக்கு பின்னாடி தன்னுடைய இறையாண்மையை தக்க வைத்துக் கொண்டது.
தென் அமெரிக்காவில் அரசியல் வளர்ச்சி போக்குகள் என்ற தலைப்பிற்கு ஒரு செயல்பாடு பார்ப்போம். ஆசிரியர் மாணவர்களை இரு குழுக்களாக பிரிக்க வேண்டும். இரண்டு குழுக்களிலும் இரு வேறுபட்ட தலைப்பின் கீழே ஜோடி சேர்தல் விளையாட்டு மூலம் அவரவர் தோ ஜோடியை தேடி ஜோடி சேர வேண்டும். இப்போ முதல் குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வச்சுருக்காங்க. என்ன தலைப்பு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பியர் அமெரிக்காவை கண்டுபிடிப்பதற்கு முன்னர் அங்கிருந்த நாகரிக மையங்கள், அமெரிக்க நகரங்களும் அமெரிக்க நாகரிகங்களும் அப்படிங்கிறதுல ஆறு சிறு மின்னட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மெக்சிகோ மத்திய அமெரிக்கா, பெரு தென் அமெரிக்கா, மெக்சிகோ தென் அமெரிக்கா. இதில் என்னென்ன நாகரிகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயா நாகரிகம், இன்கா நாகரிகம், அஸ்டக் நாகரிகம். இதில் எப்படி ஜோடி சேர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ இல்லை மெக்சிகோ மத்திய அமெரிக்காவில் உள்ளது என்ன நாகரிகம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயா நாகரிகம். அடுத்ததாக பெரு தென் அமெரிக்காவில் இன்கா நாகரிகம். மூன்றாவது மெக்சிகோ தென் அமெரிக்கா, அதில் அஸ்டக் நாகரிகம். இப்படி அமெரிக்க நகரங்களும் அமெரிக்க நாகரிகங்களும் ஜோடி சேர வேண்டும். அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது குழு. இரண்டாவது குழு என்ன மின்னட்டை வச்சுருக்காங்க? லத்தீன் அமெரிக்க தேசியவாதிகளிடையே ஒற்றுமையின்மையால் பிரிந்த குடியரசுகள் அப்படிங்கிற ஒரு அட்டையை வச்சுருக்காங்க. இதில் சிறு சிறு மின்னட்டைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் அமெரிக்க நாடுகளும் அதுலேருந்து பிரிந்த குடியரசுகளும் அப்படின்னு சிறு சிறு மின்னட்டைகள் இருக்குது. மத்திய America, Brazil, Colombia, Uruguay, Costa Rica, El Salvador, Guatemala, Honduras, Nicaragua, Venezuela, Ecuador இப்படி சிறு சிறு மின்னட்டைகள் வச்சுருக்காங்க. இப்போ எப்படி ஜோடி சேர்றாங்க அப்படின்னு பார்ப்போம். மத்திய அமெரிக்கா அப்படின்னா ஐந்து குடியரசுகளாக பிரிந்தது. அந்த ஐந்து பேரும் சேர்ந்தாதான் ஒரு ஜோடி. இப்போ மத்திய அமெரிக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Costa Rica, El Salvador, Guatemala, Honduras, Nicaragua இவங்க எல்லாம் சேர்ந்தது ஒரு குழு. இது வந்து மத்திய அமெரிக்காவிலிருந்து பிரிந்த குடியரசுகள். அடுத்ததாக பிரேசிலிருந்து எது பிரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருகுவே. அப்போ பிரேசிலும் உருகுவே என்ற மாணவர்கள் ஜோடி சேர வேண்டும். அடுத்ததாக கொலம்பியா, வெனிசுலா, ஈக்குவடார். இப்போ கொலம்பியாவிலிருந்து பிரிந்தது தான் வெனிசுலாவும் ஈக்குவடாரும். இவங்க மூணு பேரும் இப்போ ஜோடி சேர்ந்துருக்காங்க. இப்படி ஜோடி சேர்வு விளையாட்டு மூலம் மாணவர்கள் அந்த நாகரிகங்களையும் அங்கிருந்து பிரிந்த குடியரசுகளையும் பற்றி எளிமையாக புரிந்து கொள்வார்கள். இது ஒரு தடவைக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மிகவும் எளிமையாக இந்த ஜோடி சேர்தல் விளையாட்டு மூலம் இந்த நாகரிக மையங்களை பற்றியும் குடியரசுகள் பிரிந்த குடியரசுகளை பற்றியும் நன்கு புரிந்து கொள்வார்கள். தொகுப்புரை. இரு போர்களுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் உலகில் நிலவிய காலனி நீக்க செயல்பாடுகள் பற்றி அறிந்தோம். பாடப்பகுதி சுருக்கத்தை பற்றி இப்போது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் அமெரிக்காவில் தோன்றிய பொருளாதார பெருமந்தம் உலகத்தின் அனைத்து உலக முதலாளித்துவ நாடுகளையும் பாதித்து அரசியலிலும் சமூகத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தியது.
தென்கிழக்கு ஆசியாவில் பிரான்சுக்கு எதிராக இந்தோ சீனர்கள் காலனி நீக்க செயல்பாடுகளில் ஈடுபட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வியட்நாம் தேசிய கட்சி, இராணுவ புரட்சி, கோசிமினின் வியட்நாம் விடுதலை சங்கம் போன்றவைதான் புதிய தேசிய எழுச்சியை வியட்நாமில் ஏற்படுத்தியது. மாகாணங்களில் இரட்டையாட்சிக்கு எதிராக சட்டசபை புறக்கணிப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடைபெற்ற ஒட்டாவா பொருளாதார உச்சி மாநாடு இந்திய வேளாண்மையின் மீது பெருமந்தம் ஏற்படுத்திய தாக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் ஆகியவையெல்லாம் தான் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து இந்தியாவில் பல வகையான போராட்டங்கள் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்தது. போயர் போர்கள் மூலம் ஆப்பிரிக்காவில் காலனிய எதிர்ப்பு இயக்கங்கள் வேரூன்றியது. தென்னாப்பிரிக்காவில் தேசிய அரசியலில் நெல்சன் மண்டேலாவின் பங்கு புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. தென் அமெரிக்காவில் மாயர்கள் அஸ்டக்குகளுக்கும் இருந்த போட்டி, ஸ்பெயின், பிரெஞ்சு கால ஆங்கில காலனி ஆதிக்க சக்திகளுக்கும் தென் அமெரிக்க மக்களுக்கும் இடையே கொடூரமான போர்கள் நடைபெற்றது. ஸ்பெயின், போர்ச்சுகல் மீதான நெப்போலியன் படையெடுப்பு தென் அமெரிக்காவில் விடுதலை போராட்ட செயல்பாடுகளை விரைவுபடுத்தின. மன்ரோ கோட்பாடு, லத்தீன் அமெரிக்க தேசியவாதிகளிடையே ஒற்றுமையின்மை, டாலர் ஏகாதிபத்தியம் ஆகியவை தென் அமெரிக்காவை விரைவில் இறையாண்மை தகுதியை பெறுவதை உறுதிப்படுத்தியது. கடின பகுதியை ஆசிரியர் செயல்பாடுகள் மூலம் எளிமைப்படுத்தி கொடுப்பதன் மூலம் மாணவர்கள் பாடக்கருத்துக்களை எளிதாக புரிந்து கொண்டு அவர்களின் சிந்தனை திறனை மேம்படுத்த உதவும் என்பது இதன் வாயிலாக நன்கு தெளிவாகிறது. நன்றி, வணக்கம்.